அவரு வந்து கேள்வி கேட்கிறாரு அப்பா கிட்ட, இந்த மாதிரி என்னங்க உங்க பையன் உங்க மகன் வந்து இந்த மாதிரி காணொலி வந்து நம்மளுடைய கட்சியை பத்தியும் நம்மளுடைய தலைவரை பத்தியுமே வந்து காணொலி பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாரு, உங்க பையனை நீங்க கேட்க மாட்டீங்களா, கொல்ல மாட்டீங்களா அப்படின்றது சொல்லி இருக்கிறாரு.
என்ன பிரச்சனை? உன்னை என்ன மிரட்டினாங்க சொல்லு கொஞ்சம்.
அவர் வந்து என்ன நேத்து கூப்பிட்டு, எப்படி நீ வந்து உன் மகன் வந்து இந்த மாதிரி எப்படி போடலாம், பாலுவை பத்தி என் கட்சியை பத்தி எப்படி போடலாம்,
போன் வரும்போது விடிகாலையில எப்படி இருக்கும், எனக்கு பதட்டமா இருக்கு. போன் எடுத்து பேசுறேன், அவரு அப்படியே என்கிட்ட அழுதுகிட்டே சொல்றாரு, இந்த மாதிரி நீ ஒரு வீடியோ போட்டடா, என்ன வந்து ரொம்ப நாலு பேர் எதிர்க்க ரொம்ப அவமானப்படுத்துறாங்க, எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, எப்படி நீங்க குடிநீர் வாங்குவீங்க, எப்படி நீங்க எலக்ட்ரிசிட்டி வாங்குறீங்கன்றத பாக்குறேன். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து மிரட்டி அவருக்கு வந்து ரொம்ப மென்டல் டார்ச்சர் வந்து
அதனால நீ எப்படி வீட்டு வரி வாங்குவ, எப்படி நீ குழா த- குடிநீர் கனெக்ஷன் வாங்குவ, எல்லாம் என்னாலதான் வரணும், எப்படி பண்றேன்னு பாக்குறேன்.
இப்ப அவங்க என்ன நோண்டிட்டாங்க, நான் சும்மா மட்டும் விட மாட்டேன். திருப்பெரும்புந்தூர் பஞ்சாயத்து போர்டு என்னென்னலாம் கோல்மால் பண்ணிருக்காங்க,
என் மகன் யூடியூப்ல போட்டதால அவர் வந்து இந்த மாதிரி சொல்ற.
எத்தனை கோடி வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற முழு தகவலையும் நான் வெளில எடுக்க போறேன் ஆர்டிஐ போட்டு.
மக்கள் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் யார் வந்தா நல்லா பண்ணுவாங்க. குடிநீர் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கட்டும்ங்க, அது இல்லாம சாலை வசதிகள் இருக்கட்டும்ங்க. ஸோ முதல்ல சாலை வசதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்டான ஒரு கண்டிஷன்ல இருக்குது. ஊருக்குள்ள நம்ம போறோம், பைபாஸ் விட்டு நம்ம ஊருக்குள்ள போறோம் அப்படின்னாலே அப்படியே மணல் தும்பி மணல் புழுதின்றது அப்படியே பறந்துகிட்டே இருக்குதுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்றது இல்லாம இன்னைக்கு எங்க வேணாலும் இப்போ தெருவுக்கு ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க முடியுதுங்க அங்கங்க. அப்போ அவர் வந்து தொகுதியில வந்து நிற்கும் போது ஓட்டு கேட்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நாங்க வந்து சார்ட் அவுட் பண்றோம், நாங்க வந்து நல்ல ஒரு சுகாதாரமான ஒரு என்விரான்மெண்ட் கொண்டு வரோம் அப்படின்னு நம்ம கொடுக்குறாங்க. பர்டிகுலரா திரு டி ஆர் பாலு அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா இது வரைக்கும் அஞ்சு முறை அவர் எம்பியா இருந்திருக்கிறாருங்க. எந்த நிலைமையும் பெருசா வந்து மாறலைங்க, அப்படியே தாங்க இருக்கு.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நாம வந்து முக்கியமான ஒரு நபரை தான் சந்திக்க போறோம். ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியை சார்ந்த தற்போது ஜப்பானில் பிரபல நிறுவனத்தில் வந்து பணிபுரிந்து வரக்கூடிய ஒருத்தர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அங்கேயே japan tamil bro என்ற ஒரு யூடியூப் சேனலையும் நடத்தி வருகிறார். அதுல வந்து ஜப்பான், இந்தியா, தமிழ்நாடு குறித்து முக்கியமான இதெல்லாம் வந்து பதிவேற்றம் செய்து வருகிறார். எந்த மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கு, நமக்கு என்ன தேவை, அந்த மாதிரியான முக்கிய தகவல்கள்லாம் வந்து அந்த சேனல்ல வந்து பகிர்ந்து வருகிறார். நம்மளோட நேயர்களும் அந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செஞ்சு அங்க என்ன மாதிரி இருக்கு, நமக்கு என்ன தேவைன்றதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் பார்க்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். அவர் வந்து அந்த சேனல்ல என்ன ஒரு இரண்டு வீடியோக்களை பதிவேற்றி இருக்கிறார். என்னன்னு பார்க்கும்போது அந்த தொகுதி, அதாவது ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் எந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் வர வேண்டும், அதற்கு யார் வந்து தடையாக இருக்கிறார் என்பதை போல ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அதுல குறிப்பாக அந்த தொகுதியின் எம்பியாக இருந்த டி ஆர் பாலு அவர்களையும் திமுக அரசாங்கத்தையும் விமர்சித்து அந்த வீடியோவை பதிவேற்றம் செய்திருந்தார். அதற்கு திமுகவினரால் மிரட்டல் வந்த வண்ணமாக இருக்கிறது. அதையும் பல ஊடகங்கள்ல நம்ம பார்த்து இருக்கிறோம். அவரை தான் இப்போ வந்து சந்திக்க போகிறோம். அவங்க எந்த மாதிரியான வீடியோக்களை அவர் வந்து அந்த வீடியோக்கள் எந்த மாதிரி பேசியிருந்தார், அதற்கு எந்த மாதிரியான எதிர்ப்பு திமுகவினரால் வந்தது என்பதையும் நம்ம அவர்கிட்ட பேசுவோம். வாங்க. வணக்கம் சிவராம கிருஷ்ணன்ஜி.
வணக்கங்க. வணக்கம் நாரதர் மீடியா சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்குமே வணக்கம்.
ஆஹ் ரொம்ப சந்தோஷம். நீங்க ஜப்பான்ல இருந்து நம்ம சேனலுக்காக நேரம் ஒதுக்கி கொடுக்குறீங்க. நீங்க வந்து எந்த மாதிரி அந்த வீடியோவை வெளியிட்டு இருந்தீங்க, அந்த வீடியோல என்ன நீங்க பேசியிருந்தீங்க, ஏன் வந்து உங்களுக்கு மிரட்டல் வரணும்? ஏன்னா நீங்க ஒரு குறை இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அதை சரி செஞ்சுட்டு, எப்ப நீ சொன்னீங்க அதை நாங்க சரி செஞ்சுட்டோம்னு சொல்லி அதை செஞ்சிருந்தா அது ஒரு நல்ல அரசாங்கம், ஒரு நல்ல ஒரு கட்சியாக இருந்திருக்கும். ஆனா அவர் வந்து மிரட்டி இருக்காங்க அப்படின்றது ஒரு தவறான செயல் தானே. நீங்க என்ன மாதிரி பேசியிருந்தீங்க?
இதுல என்னன்னு பாத்தீங்கன்னாங்க, இப்போ திருப்பெரும்புந்தூர் தொகுதியில திரு டி ஆர் பாலு அவர்கள் வந்து நின்னு இப்ப ஜெயிச்சு இருக்காருங்க. இப்ப சிட்டிங் எம்பி திரு டி ஆர் பாலு அவர்கள் தான். ஆஹ் வரும்போது நிறைய வாக்குறுதிகள் வந்து கொடுத்திருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு தொகுதிக்கு தொகுதியில என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே. ஆஹ் இப்போ இப்ப நாலு வழி பாதைன்றது ஆறு வழி பாதையா வந்து சென்னை பெங்களூரு பாதையை வந்து மாத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஊரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கத்துல இருக்குதுங்க. அதை கடந்துதான் வந்து அந்த ரோடை கடந்து தான் நம்ம அடுத்த பக்கம் போகணுங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மாடு நம்ம எடுத்துட்டு போறோம் அப்படின்னா கூட மாடு வந்து மேய்க்கிறதுக்கு நம்மளுக்கு மேய்க்கிறதுக்கு ஆளுங்க இருக்காங்க. இப்ப நாங்களே கூட எடுத்துட்டு போறோம், இல்ல நாங்களே பயிர் வைக்கிறதுக்காக இங்க இருந்து டிராக்டர் எடுத்துட்டு போறோம் கொள்றோம்னா கூட ஆட்கள் கிராஸ் பண்ணும்போதே வந்து பாத்தீங்கன்னா நாலு லேனுக்கே வந்து நிறைய பேர் வந்து உயிரிழந்து போயிருக்கிற சுச்சுவேஷனுங்க. இந்த மாதிரி இது வாரத்துக்கு ஒண்ணு மாசத்துக்கு ரெண்டு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறோங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் தான் வந்து எம்பி வந்து நம்ம கோரிக்கை என்ன வச்சிருக்கோம்னா, ஒரு மேம்பாலம் வந்து அமைச்சு கொடுக்கணும் எங்களுக்கு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து அன்றாடம் ஏற்பட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான் அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ இது மட்டும் கிடையாதுங்க. இப்போ நம்ம பாதாள இது குடிநீர் சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கட்டும்ங்க, அது இல்லாம சாலை வசதிகள் இருக்கட்டும்ங்க. ஸோ முதல்ல சாலை வசதிகள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒஸ்டான ஒரு கண்டிஷன்ல இருக்குதுங்க. இப்போ நீங்க வந்து ஸ்ரீபெரும்புந்தூர் ஊருக்குள்ள நம்ம போறோம், பைபாஸ் விட்டு நம்ம ஊருக்குள்ள போறோம் அப்படின்னாலே அப்படியே மணல் தும்பி மணல் புழுதின்றது அப்படியே பறந்துகிட்டே இருக்குதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் மணல் புழுதி பறக்குதுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க பைக்கை வெளில விட்டு போனீங்கன்னா அப்படியே மணல் புழுதியில ரொம்பி போயிருக்கும். அப்போ எந்த அளவுக்கு வந்து சுகாதாரம் இல்லாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத நம்ம பாக்குறோங்க. ஸோ அது இல்லாம இதனால மக்களுக்கு எந்த எந்த வகையான பிரச்சனைகள் வருதுன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சுவாச கோளாறு சம்பந்தமான பிரச்சனைகளா இருக்கட்டும். ஸோ அது இல்லாம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல எங்கேயோ ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தாங்க அப்படின்றது இல்லாம இன்னைக்கு எங்க வேணாலும் இப்போ தெருவுக்கு ரெண்டு பேர் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம பார்க்க முடியுதுங்க அங்கங்க. இப்போ என்னோட ஃபேமிலிலேயே எங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கேன்சர் பேஷண்ட்டுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது இல்லாம கிட்னி டயாலிசிஸ் அந்த மாதிரின்றது என்னமோ ஆஹ் வாரத்துக்கு ஒரு முறை கோயிலுக்கு நம்ம போயிட்டு வரா மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மக்கள் டயாலிசிஸ்க்கு போயிட்டு வர க இதுவும் நம்ம பாக்குறோம். சுகாதாரம் வந்து எந்த அளவுக்கு மோசமா இருக்கு அப்படின்றத இது மூலியமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கவே தான் அப்போ அவர் வந்து தொகுதியில வந்து நிற்கும் போது ஓட்டு கேட்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகளை நாங்க வந்து சார்ட் அவுட் பண்றோம், நாங்க வந்து நல்ல ஒரு சுகாதாரமான ஒரு என்விரான்மெண்ட் கொண்டு வரோம் அப்படின்னு நம்ம கொடுக்குறாங்க. ஸோ அதை நம்பிதான் வந்து மக்களும் வந்து ஓட்டு போடுறாங்க. அது மட்டும் இல்லாம பர்டிகுலரா திரு டி ஆர் பாலு அவர்களை எடுத்துக்கிட்டோம்னா இது வரைக்கும் அஞ்சு முறை அவர் எம்பியா இருந்திருக்கிறாருங்க. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். இப்போ சென்ட்ரல்ல இருந்து இப்ப நம்மளுக்கு தொகுதிக்கு என்னென்னலாம் கொண்டு வர முடியும் அப்படின்றது, இப்ப நான்லாம் சாதாரண ஆளுங்க, இப்ப நம்ம கேள்வி மட்டும் தான் கேட்கிறோம். அவரு வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, அவர் வந்தா நல்லா பண்ணுவாரு அப்படின்றதுனால தான் நம்ம அவருக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல ஆஹ் எதுவுமே பண்ணாம இப்போ கடந்த அஞ்சு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா எந்த நிலைமையும் பெருசா வந்து மாறலைங்க, அப்படியே தாங்க இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம், என்னங்க நீங்க இந்த இந்த மாதிரி ரோடு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இந்த டிரைனேஜ் சம்பந்தமா இப்போ அண்டர் கிரவுண்ட்ல வந்து இப்போ டிரைனேஜ் எடுத்துட்டு போற மாதிரி பண்றதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க பண்ணலையே அப்படின்னு வந்து நம்ம அடுத்த வாட்டி நிற்கும் போது நம்ம கேள்வி கேட்கிறோம். ஸோ அந்த கேள்விக்கு வந்து என்ன பண்ணோம்னா, இல்லைங்க நாங்க இந்த இந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு, இந்த மாதிரி ரோடுக்கு வந்து நாங்க இந்த மாதிரி பிளான்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றது ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு பதிலா இருக்குங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இல்லாம அப்பாவை கூப்பிட்டு, அப்பா வந்து அதே கட்சியில இருக்கிறாருங்க, நம்ம வந்து யாரையும் இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியாதுங்க. அப்பா வந்து அவருக்கு என்ன விருப்பமோ அதை அவர் பண்றாரு. நம்ம வந்து நீங்க இந்த கட்சியில இருக்கக்கூடாது கொல்லக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இது என்னோட சப்ஸ்கிரைபருக்குமே நான் வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடணுங்க, அவங்களுக்கு பண்ணணும் அப்படின்னு நான் வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டேன். அப்படி பண்ணக்கூடாது. மக்கள் வந்து அவங்க தெரிஞ்சுக்கணும் யார் வந்தா நல்லா பண்ணுவாங்க. ஸோ யார் வந்து முன்னாடி நின்று இருக்காங்க, இப்ப வந்து திருப்பி வந்து அதே கான்ஸ்டியூன்சியில் நிக்கிறாங்கன்னும் போது என்னங்க நீங்க வாக்குறுதிகள் கொடுத்தீங்க ஏன் பண்ணல அப்படின்னு மக்கள் கேட்கணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா இருக்கவே தான் நான் ஒரு காணொலி வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா திரு டி ஆர் பாலுவோட கேம்பெயின்ல வந்து எங்க அப்பா இருந்து இருக்கிறாருங்க. இருந்து அவரு வந்து வாக்கு சேகரிக்கிறதுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காக நிறைய இடங்கள் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாருங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல ஆஹ் அதுக்கு முன்னாடியே, அதாவது ஒரு எலெக்ஷன்ல நிற்கும் போதே மனு தாக்கல் பண்ணும் போதே நான் வந்து இந்த காணொலி வந்து ரெண்டு காணொலி பதிவேற்றம் பண்ணியிருந்தேங்க. அந்த காணொலியில இருக்கிற கான்டென்ட் என்னன்னா, இப்ப நான் சொன்ன மாதிரி தான், இந்த இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது, நீங்க எதுவுமே வந்து சார்ட் அவுட் பண்ணலையே, திருப்பி நீங்க வந்து எப்படி வந்து நிக்கிறீங்க அதே கான்ஸ்டியூன்சில அப்படின்னு வந்து நம்ம கேட்கிறோம். ஸோ அப் அப்பெல்லாம் வந்து எந்த ஒரு கேள்வியும் கேட்கலங்க. எங்க அப்பா அதிலேயே வேலை பார்த்துட்டு இருக்கிறாருங்க. ஆஹ் எலெக்ஷன் முடியுதுங்க, பத்தொன்பது ஏப்ரல் பத்தொன்பது எலெக்ஷன் முடிஞ்சுது இல்லைங்களா, ஏப்ரல் பத்தொன்பது முடியுதுங்க. அன்னைக்கு நைட்டு வந்து பாத்தீங்கன்னா திருப்பெரும்புந்தூருடைய பேரூராட்சி தலைவரா இருக்காங்க திருமதி சாந்தி அப்படின்னு நினைக்கிறேன் அவங்க பேரு. அவருடைய கணவர் வந்து திரு சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டுங்க. அவர் வந்து கேள்வி கேட்டிருக்கிறாருங்க இந்த மாதிரி. அவர் திமுகவுடைய செயலாளர் அப்படின்னு நினைக்கிறேங்க, எனக்கு கரெக்டா தெரியல, திரு திருப்பெரும்புந்தூர் திமுகவுடைய செயலாளர் அப்படின்னு நினைக்கிறேங்க. ஸோ அவரு வந்து கேள்வி கேட்கிறாரு அப்பா கிட்ட, இந்த மாதிரி என்னங்க உங்க பையன் உங்க மகன் வந்து இந்த மாதிரி ஆஹ் காணொலி வந்து நம்மளுடைய கட்சியை பத்தியும் நம்மளுடைய தலைவரை பத்தியுமே வந்து காணொலி பதிவேற்றம் பண்ணியிருக்கிறாரு, என்ன நீங்க இந்த அளவுக்கு உங்க பையனை நீங்க கேட்க மாட்டீங்களா கொல்ல மாட்டீங்களா அப்படின்றது சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம
அவர் வந்து என்ன நேத்து கூப்பிட்டு, எப்படி நீ வந்து உன் மகன் வந்து இந்த மாதிரி எப்படி போடலாம், பாலுவை பத்தி என் கட்சியை பத்தி எப்படி போடலாம், அதனால நீ எப்படி வீட்டு வரி வாங்குவ, எப்படி நீ குழா த குடிநீர் கனெக்ஷன் வாங்குவ, எப்படி நீ வந்து இப்ப பாதாள சாக்கடை கனெக்ஷன் வாங்குவ, எல்லாம் என்னாலதான் வரணும், எப்படி பண்றேன்னு பாக்குறேன்.
ஆ எங்க அப்பா என்கிட்ட சொன்னது என்னன்றதை நான் காணொலியா வந்து பதிவேற்றம் பண்ணியிருந்தேங்க. அவர் என்ன சொன்னாருன்றதை நான் அப்படியே சொல்றேன். அவர் வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் எதிர்க்க ரொம்ப மென்டல் டார்ச்சர் பண்ற மாதிரி இதே கேள்வியை திருப்பி என்னங்க உங்க பையன் இந்த மாதிரி பண்ணிட்டான் பண்ணிட்டான். ஸோ அவருக்கு ஒரு மென்டல் டார்ச்சருங்க. நான் நான் வந்து இது நாரதர் மீடியா ஃபர்ஸ்ட் டைமா நான் வந்து வெளில சொல்றேன். நான் இது வரைக்கும் என்னோட சேனல்ல நான் சொன்னது கிடையாதுங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு ரெண்டு மணிங்க. அவருக்கு அங்க ரெண்டு மணினா இங்க வெடிக்காத்தால எனக்கு வந்து பாத்தீங்கன்னா மூணு நாலு அஞ்சு ஒரு அஞ்சரை மணி இருக்குங்க. ஆஹ் எனக்கு வந்து இங்க ஃபோன் பண்ண ஃபோன் வருதுங்க. விடிகாத்தால ஃபோன் வரும்போது கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா அம்மா ஆல்ரெடி கேன்சர் பேஷண்ட்டு. ஆஹ் அவங்களும் வந்து ரெண்டு மூணு தடவை இந்த பாதாள கால்வாய் திட்டம் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்கங்க ஓப்பனா அப்படியே நோண்டிட்டு அப்படியே அப்படியே விட்டு போயிடுறதுங்க. ஸோ அதனால வந்து அவங்க அதுல பைக்ல போய் விழுந்து கொண்டு அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய அம்மாவுக்கு அடிபட்டுதுங்க. அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்க உடம்பு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால ஃபோன் வரும்போது விடிகாத்தால எப்படி இருக்கும், எனக்கு பதட்டமா இருக்கு. ஃபோன் எடுத்து பேசுறேன். அவர் அப்படியே என்கிட்ட அழுதுகிட்டே சொல்றாரு, இந்த மாதிரி என்னை ரொம்ப நீ ஒரு வீடியோ போட்டடா, என்னை வந்து ரொம்ப நாலு பேர் எதிர்க்க ரொம்ப அவமானப்படுத்துறாங்க, எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. சரி ஓகேப்பா என்னதான் சொன்னாங்க அப்படின்னா அந்த ஒரு காணொலி தாங்க நான் போட்டிருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா என்ன நீங்க உங்க பையன் வந்து இந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு வந்து எங்க எங்களுக்கு வந்து ஒரு நாலு வீடு இருக்குதுங்க திருப்பெரும்புதூர்ல. இப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வீடு வந்து ரெண்டு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன்ல இருக்குதுங்க, ரெண்டு வீடு ஆல்ரெடி கட்டி முடிச்சிருக்குதுங்க. ஸோ அதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி நீங்கள் வந்து பாதாள சாக்கடை இது கனெக்ஷன் வாங்குவீங்க, எப்படி நீங்கள் குடிநீர் வாங்குவீங்க அப்படின்னு, எப்படி நீங்கள் எலக்ட்ரிசிட்டி வாங்குறீங்கன்றதை பார்க்குறேன், எப்படி நீங்கள் அப்ரூவல் வாங்குவீங்க, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து மிரட்டி அவருக்கு வந்து ரொம்ப மென்டல் டார்ச்சர் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து எங்கள் அப்பா என்கிட்ட சொன்ன ஒரு தகவலுங்க. ஸோ இதை இதை பற்றி தான் வந்து ஒரு காணொலியை நான் பதிவேற்றம் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் உங்களை மீடியா உங்களை மாதிரியான மீடியாவாக இருக்கட்டும், நிறைய மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும், நல்லா இதை கேட்ச் பண்ணி அவங்க வந்து நல்ல ஒரு ஆதரவு கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஒரு காணொலியில அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்க அந்த வீடியோல நானும் பார்த்திருந்தேன். நீங்க அதுல பார்க்கும்போது சொல்றீங்க இந்த இதெல்லாம் செய்யல அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னும் இந்த பாதாள சாக்கடை திட்டம்லாம் செய்ய போறாங்க, அது செஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க பல்லிழிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி இவங்க செய்யறதும் இல்ல, செஞ்சாலுமே அது சரியா செய்யறது இல்ல அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க. இதை எப்படி பார்க்கலாம்?
ஏ ஏன்னாங்க இப்போ நான் வந்து ஊருக்கு போயிருந்தேங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி இந்த இருபத்தி நாலுங்க இருபத்தி நாலு ஜனவரி மாதிரி ஊருக்கு போயிருந்தேங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு வருஷமா வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நாளாக வந்து பெரிய ப்ராஜெக்ட். சரி ஓகே டைம் எடுக்கட்டும் அப்படின்னாலும் ஸோ அதோட ப்ராஜெக்ட் குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு நம்ம எனக்கு வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்னோட அனுபவத்துல நான் பாக்குறேங்க. ஜப்பான்ல நிறைய அனுபவம் இருக்குதுங்க. நான் பாக்குறேன் ஒரு விஷயம் பண்ணும்போது இது இந்த அளவுக்கு வரும் வராது அப்படின்றது என்ன என்னோட அனுமானம் மட்டும்தான் நான் சொல்றேன். ஓகேங்களா? ஸோ அந்த விதத்தில் நம்ம பார்க்க பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாங்க அதோட குவாலிட்டி அப்படின்றது ரெண்டு மூணு பேர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இப்போ இது அஃபிஷியலா வந்து இந்த பாதாள சாக்கடை திட்டம்ன்றது இன்னும் எல்லாருக்கும் கனெக்ஷன் கொடுத்துட்டு ஓப்பன் பண்ணலங்க. இன்னும் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல இருக்கு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ என்னோட ஏரியால வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் வந்து கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து இல்ல இல்லீகலா கொடுத்துருக்காங்களா இல்லீகலா கொடுத்துருக்காங்களா இது அப்பாற்பட்ட விஷயங்க. அவங்க கனெக்ஷன் கொடுத்துருக்கிறது என்ன ஆயிருக்குன்னா, ஒரு தெருவுல கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, ரெண்டாவது ரெண்டாவது தெருவுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மேன்ஹோலோட மூடி இருக்கும் இல்லைங்களா, அது வழியா வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பொங்கி அப்படியே ரோட்லயே வந்து வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனோட குவாலிட்டி நம்ம பார்க்கும்போது மேபி இது வந்து இல்லீகலா இவங்க கொடுத்துறதுனால இங்க இன்னும் ஓப்பன் ஆகல, இன்னும் எஃபிஷியண்டா ஓப்பன் ஆகும்போது இன்னும் நல்லா இருக்குமா அப்படின்றது தெரியாது. பட் ஆனா இனிஷியலா இவங்க இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம பார்க்கும்போது இது இதோட குவாலிட்டி மேல எனக்கு ஒரு சந்தேகம் வருதுங்க.
அதுவும் இல்லாம நீங்க சொல்லியிருந்தீங்க, இதோட நான் விட்டுற மாட்டேன், இன்னும் பல தகவல்களை ஆர்டிஐ மூலியமா எடுத்து அதை நான் தொடர்ந்து வீடியோக்களா வெளியிட போவதாகவும் சொல்லியிருந்தீங்க. எது சம்பந்தப்பட்ட ஆர்டிஐ எடுத்து வெளியிட போறீங்க?
இப்ப அவங்க என்ன நோண்டிட்டாங்க, நான் சும்மா மட்டும் விட மாட்டேன். திருப்பெரும்புந்தூர் பஞ்சாயத்து போர்டு என்னென்னலாம் கோல்மால் பண்ணியிருக்காங்க, அவங்க இது வரைக்கும் என்னென்ன ப்ராஜெக்ட் வந்து இந்த கடந்த மூணு வருஷமா வந்து பண்ணியிருக்காங்க, அதுல எத்தனை கோடி வந்து என்னென்ன ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற முழு தகவலையும் நான் வெளில எடுக்க போறேன். ஆர்டிஐ போட்டு அந்த முழு தகவல்களையும் மக்களுக்காக நிறைய காணொலிகளா வந்து நான் பதிவேற்றம் செய்ய போறேன்.
திருப்பெரும்புந்தூருடைய பஞ்சாயத்து போர்டு ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, ஸோ அவங்க அவங்க வந்து என்னென்னலாம் ப்ராஜெக்ட் வந்து பண்ணியிருக்கிறாங்க, இது வரைக்கும் என்னென்ன ப்ராஜெக்ட் எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு ஆளுக்கு வந்து கூலி ஒரு சம்பளம் கொடுக்குறாங்க அப்படின்னா எவ்வளவு சம்பளம் கொடுக்குறாங்க, ஆக்சுவல் சம்பளம் எவ்வளவு கிளைம் பண்றாங்க, ஆக்சுவலா எவ்வளவு கொடுக்குறாங்க அப்படின்றது சம்பந்தமான ஒரு சில விஷயங்கள் வந்து தகவல்கள் எனக்கு வந்திருக்குதுங்க. ஸோ அந்த ஒரு விதத்துல நம்ம பார்க்கும்போது சரி ஓகே, அவங்க என்னதான் வந்து ஆக்சுவலா கிளைம் பண்ணியிருக்காங்க, ஆக்சுவலா எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்கன்னு சம்பளம் வாங்கினவருக்கு தெரியும். ஸோ இவங்க எவ்வளவு கிளைம் பண்ணியிருக்காங்க, ஸோ இவங்களுடைய இந்த பாதாள சாக்கடை திட்டத்தோடைய ஓவரால் ப்ராஜெக்ட் காஸ்ட் எவ்வளோ, ஸோ இது எப்பதான் வந்து முடிய போகுது அப்படின்ற தகவல்கள் எல்லாமே வந்து நம்ம ஆர்டிஐ மூலியமா போட்டு எடுக்கிறதா இருக்கட்டும். ஸோ இவங்க ஒரு சில காணொலிகள் வந்து நான் வச்சிருக்கிறேங்க ஆல்ரெடி எவிடன்ஸா. ஸோ அது பிரகாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பழைய கால்வாய் கட்டமைப்பு இருக்குதுங்க. அந்த ஒரு பழைய கால்வாய் கட்டமைப்பு மேலேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதுசா காங்கிரீட்டை போட்டு அப்படியே ஏற்றி அது வந்து மூடி போட்டு வந்து மூடி இருக்கிறாங்க. ஸோ இது உண்மையிலேயே வந்து இந்த பழைய கட்டமைப்பு மேல புதுசா இந்த மாதிரி போடுறதுக்கு தான் இவங்க வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து போட்டிருக்கிறாங்களா, இல்ல இந்த பழைய கட்டமைப்பை உடச்சி எடுக்காமலேயே இந்த புது கட்டமைப்பு வந்து அது மேல வந்து பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்ற சந்தேகம்லாம் வந்து வருதுங்க. ஸோ இந்த மாதிரியான தகவல்கள் எல்லாம் வந்து மக்கள் மன்றத்துல வந்து போய் சேரணும். ஏன்னா நம்மளுக்கு நல்லது பண்றதுக்காக இந்த பஞ்சாயத்து போர்டு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வரி பணம், நம்ம வீடு இருக்குது, நம்ம வரி கட்டுறோம். ஸோ அந்த பணத்தை வச்சுதான் அவங்க நிர்வாகம் பண்றாங்க. அந்த நிர்வாக திறமை எப்படி இருக்குதுன்றது மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோமே அப்படின்ற ஒரு ஒரு விழிப்புணர்வு மக்கள்கிட்ட வரணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு விஷயம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அந்த தொகுதியில முக்கியமா இதெல்லாம் தேவை, ஆனா இதை இன்னும் இவங்க நிவர்த்தி பண்ணாமே இருக்காங்க அப்படின்னா என்னென்ன தேவைகள் அங்க இருக்கு?
ஸோ முதல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னாங்க ரோடுங்க. ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது திருப்பெரும்புந்தூருடைய ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாங்க அப்படியே புழுதி பறக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு சுகாதாரம் இல்லாத ஒரு என்விரான்மெண்ட்ல இப்ப நான் இருந்து வளர்ந்து வந்தேங்க. இப்ப நான்லாம் வந்து பாத்தீங்கன்னாங்க, குழந்தையில ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்த ஒரு ஒரு பையன் தாங்க. ஸோ நான் என் வீட்டுல சாப்பிட்டதை விட எங்கெங்கேயோ எனக்கு வந்து பாத்தீங்கன்னாங்க, திருப்பெரும்புதூர் மட்டும் கிடையாதுங்க, திருப்பெரும்புதூர் சுத்தி அவ்வளோ வில்லேஜ் இருக்குதுங்க. ஸோ அங்கே எல்லாத்தையுமே போயிட்டு நான் டிராக்டர் ஓட்டுறது தான் என்னுடைய எங்க அப்பாவோட பிரதான தொழில். ஸோ அதனால வந்து நிறைய ஊர்களுக்கு போவேன், நிறைய மக்கள் வந்து தெரியும். ஸோ என்ன நான் இன்னைக்கு வந்து என்ன இப்படி இருக்கேன் அப்படின்னா அது காரணம் என் மக்கள் அன்னைக்கு என்ன சோறு போட்டு அன்னைக்கு நான் விழு விழும்போது எனக்கு கை கொடுத்து தூக்குனேன், என்னோட மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து என்னோட மனசுக்குள்ள இருக்குதுங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு புழுதி பறக்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க சுகாதார கேடா இருக்கிற ஒரு விஷயத்த பார்த்துக்கிட்டு என்னால் வந்து சும்மா இருக்க முடியலங்க. ஸோ முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ன்றது திருப்பெரும்புதூர் ஊருக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து நல்லா இல்லை அப்படின்றது ஒரு முதல் கோரிக்கையா இருக்குதுங்க. ரெண்டாவது, இந்த பாதாள சாக்கடை திட்டம் வந்து வராத காரணத்தினால வந்து பாத்தீங்கன்னா தண்ணி அங்கங்க ஸ்டாக்னேட் ஆகுதுங்க. ஆஹ் பஞ்சாயத்து போர்டு அந்த அளவுக்கு வந்து இந்த தண்ணி ஆஹ் நிறைய எடுத்துக்காட்டுகள் காட்ட முடியுங்க. தண்ணி வந்து அங்கங்கே அப்படியே அப்படியே நிக்கிறதுனால கொசு உற்பத்தி அதிகமாகுதுங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த டெங்கு, மலேரியா மாதிரியான காய்ச்சல்கள் அப்படின்றது இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி வந்து வந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இதெல்லாம் வந்து அடிப்படை வசதிகள் வந்து மக்களுக்கு வந்து கொடுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இளநீர் குளம்னு சொல்லிட்டு ஒரு குளம் இருக்குதுங்க. அந்த இளநீர் குளம் அப்படின்ற அந்த வார்த்தையிலேயே நீங்க தெரிஞ்சிருப்பீங்க, இளநீர் அந்த தண்ணியோட சுவைக்கு நிகரான ஒரு சுவை இருக்கிறதுனால தான் அந்த குளத்தோட பேர் வந்து அந்த மாதிரி வச்சிருந்தாங்க. ஆனா அந்த அந்த க இளநீர் குளத்துக்கு போற அந்த கால்வாய் எல்லாம் வடிகால் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஏரியால இருந்து இந்த காவா டிரைனேஜ் வாட்டரும் வந்து சேர்ந்து கலக்கிறதுனால இந்த காவா தண்ணியும் சேர்ந்து வந்து அந்த இளநீர் குளத்துல வந்து ஸ்டாக்னேட் ஆகி ஆஹ் ரொம்ப சுகாதாரம் இல்லாத ஒரு குடிநீர் சேவை அப்படின்றத மாதிரி இருக்குதுங்க. ஆஹ் ஸோ இந்த மாதிரியான அடிப்படை விஷயங்கள் வந்து மக்களுக்கு வந்து போய் சேரணும் அப்படின்றது என்னுடைய, நான் மட்டும் கிடையாது, தொகுதியில் இருக்கிற மக்களுடைய ஒரு எதிர்பார்ப்பா இருக்குதுங்க.
தமிழ்நாட்டுல வசிக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகளை சந்திக்கக்கூடியவர்களே ஆளுங்கட்சிக்கு எதிராக பேசுவதற்கு தயக்கம் காட்டும் இந்த சூழ்நிலையில நீங்க வெளிநாட்டில் இருந்தாலும் இந்த மக்கள், இங்கு வாழும் மக்கள் வந்து அவர்களுக்கான பிரச்சனையை சரி செய்யணும், அவங்க வந்து அதுல இருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க தொடர்ந்து எதிர்ப்புகள் வந்த போதும் கூட, மிரட்டல்கள் வந்த போதும் கூட அதற்காக நீங்க வந்து பின்வாங்காமல் எதிர்கொண்டு இந்த இதை நீங்க தொடர்ந்து வெளியிட்டு வருவது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியையும் நம்பிக்கையும் கொடுக்குது. தமிழ்நாடு மாறும் என்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குது. உங்களுடைய முயற்சிக்கு மேலும் வெற்றி பெற நாரத மீடியா சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி ஜி.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி. இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு அளித்ததுக்கு நாரதர் மீடியா அவர்களுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருக்குமே வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிடுச்சுங்க. இன்னமும் நம்மளுடைய அடிப்படை வசதிகளுக்காக நம்ம போராடிட்டு இருக்கிற இந்த ஒரு சூழ்நிலைமை மாறணும் அப்படின்னா மக்கள் வந்து எப்படி வாக்களிக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு தனிப்பட்ட கருத்தா சொல்றேங்க. எல்லாருமே வந்து நிறைய காணொலிகள் நான் பார்க்கும்போது சொல்றாங்க, நாங்க வந்து ஒரு கட்சி, இந்த கட்சி எங்க அம்மா அப்பா வந்து ஓட்டு போட்டிருந்தாங்க, ஸோ அவங்க எங்க அம்மா அப்பா யாருக்கு போட்டாங்களோ அவங்களுக்கு தான் நாங்களும் மீண்டும் வாக்களிப்போம் அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல ஒரு டிசிஷனா இருக்காது அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம அம்மா அப்பா ஓட்டு போடும்போது இருந்த தலைவர்கள் வந்து பெரும் தலைவர்கள் வந்து இருந்தாங்க தமிழகத்துல. இன்னைக்கு எந்த மாதிரியான தலைவர்கள் இருக்காங்க, இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்ல யாரு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்க, ஸோ அவங்களுக்கு நம்ம வாக்களிச்சா நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து எந்த அளவுக்கு உயரும் அப்படின்றத நம்ம சிந்திச்சு வாக்களிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஸோ அந்த விதத்துல பாத்தீங்கன்னா இன்னமும் எங்க அம்மா அப்பா வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க, அது ஒரு ப்ரைடா வந்து நாங்களும் போட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்ற இந்த விஷயத்த மாத்தி மக்கள் வந்து சிந்திச்சு எப்போ வந்து வாக்களிக்கிறாங்களோ ஸோ அன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றம் தமிழகத்துல வந்து வரும் அப்படின்றது என்னோட கருத்தா இருக்குதுங்க.